ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஆன்மீக மித்ரா நேயர்களை அன்புடன் வணங்கி வரவேற்கிறேன். சேலத்தைச் சுற்றிலும் உள்ள சிறப்பான அங்காளம்மன் ஆலயங்களை பற்றி இந்த எபிசோட்டிலே பார்க்க இருக்கிறோம். நிறைய சமூகங்கள் மற்றும் சமுதாய குடும்பங்களுக்கு, தமிழர்களுக்கு அங்காளம்மன் குலதெய்வம். அம்மன் பெயரிலே நிறைய இருக்கிறார்கள். ஆனால் அங்காளம்மன் என்கிற கோவில், அங்காளம்மனை குலதெய்வமாக கொண்ட கோவில், கோயில் குடும்பத்தார் அங்காளம்மனை வழிபடு தெய்வமாக, வீட்டு தெய்வமாக, குல தெய்வமாக, விருப்ப தெய்வமாக வழிபடுகின்றவர்கள் சேலம் மாவட்டத்திலே அதிகம் இருக்கிறார்கள். எல்லா மாவட்டத்திலும் அங்காளம்மன் கோவில் இருந்தாலும் சேலம் மாவட்டத்திலே மற்ற மாவட்டங்களை காட்டிலும் ஒரு இருபது முப்பது மடங்கு அதிகமாக கோவில்களும் அந்த கோவிலை வழிபடுகின்ற குடும்பத்தார்களும் பக்தர்களும் இருக்கிறார்கள். ஒரு சில குடும்பத்திலே தங்கள் வீட்டில் பிறக்கிற முதல் குழந்தை, அது ஆணாக இருந்தால் அங்கப்பன் முதலான பெயர்களை வைக்கிறார்கள். பெண் குழந்தையாக இருந்தால் அங்கு, அங்கம்மா, அங்காளம்மா, அங்காள பரமேஸ்வரி என்றெல்லாம் பெயர் வைக்கிறார்கள். அது அந்த குடும்பங்களின் வழக்கமாகவே இருக்கிறது. குலதெய்வத்தின் பெயரை வைக்க வேண்டும் என்பது மட்டுமல்லாமல் அந்த அம்மன் வாரி வழங்குகின்ற அருட்தெய்வமாக, கொடைவள்ளலாக இருக்கின்றாள் அங்காள பரமேஸ்வரி. இறைவனுடைய அங்கத்தை ஆளுகின்ற பரமேஸ்வரி அங்காள பரமேஸ்வரி. அவளுக்கு ஒரு சிறப்பான அடையாளம் சொல்ல வேண்டும் என்றால் கையிலே கபாலம் ஒன்றை பிடித்திருப்பாள். பொதுவாக மாசி மாதத்திலே தான் அங்காளம்மன் கோவில் பண்டிகை அதிகமாக வழிபாடு செய்யப்படுகிறது. மாசி அமாவாசை மிகச்சிறப்பான ஒரு திருவிழாவாகவே அமைந்திருக்கிறது. சிவராத்திரி முடிந்து மறுநாள் தொடங்கி மூன்று நாட்களும் அங்காளம்மன் பண்டிகை.
விரதம் இருப்பார்கள், முடி முடி கொடுப்பார்கள், பலி கொடுப்பார்கள். ஆனால் அங்காளம்மனுக்கு பலி இல்லை. அது நிறைய பேருக்கு அந்த விஷயம் தெரியாது. கோயிலுக்கு வெளியே சற்று தூரத்திலே முனியப்பன் போன்ற காவல் தெய்வங்களுக்குத்தான் பலி. அங்காளம்மன் உண்மையிலேயே சைவக்கடவுள் என்பதைத்தான் என்னுடைய ஆராய்ச்சியில் நான் கண்டறிந்தேன். மேலும் ஒரு ஆர்வம் என்னவென்றால், என்னுடைய குடும்பத்திலே, பூர்வாசிரம குடும்பத்திலே லக்ஷ்மி நரசிம்மர் குலதெய்வமாகவும் வீட்டு தெய்வமாக பல்லடம் அங்காள பரமேஸ்வரி தெய்வமாகவும் இருக்கின்றார். ஒவ்வொரு குழந்தைக்கும் அது ஆணோ பெண்ணோ முதல் மொட்டையை நாமக்கல்லில் குடித்து முடியிறக்கி காது குத்திவிட்டு இரண்டாவது மொட்டை அங்காளம்மன் கோவிலிலே வைத்து சர்க்கரை பொங்கல் படைத்து வழிபடுவது எங்கள் குடும்ப வழக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. சேலத்திலேயே நிறைய கோவில், அங்காளம்மன் கோவில். கடை வீதியிலே பெரிய அங்காளம்மன், அதுக்கு பேரே பெரிய அங்காளம்மன். ஏன்னா சேலம் டவுன்லேயே நாலு கோவில் இருக்கு. அதனாலே சேலம் கடை வீதியிலே இருக்கக்கூடிய பெரிய அங்காளம்மன். பிறகு செவ்வாய்ப்பேட்டை அங்காளம்மன் ரொம்ப விசேஷமான ஒரு திருவிழாவாக அவர்கள் செய்கிறார்கள். கிச்சிப்பாளையத்திலே ஒரு அங்காளம்மன் இருக்கிறது. சுற்றுப்பட்டு எட்டுப்பட்டி கிராமத்திலும் அங்காளம்மன் கோவில் இருக்கிறது. இங்கே தாதகாப்பட்டியிலே கூட அங்காளம்மன் கோவில் இருக்கிறது. ஆனால் விசேஷமாக சேலத்திலே இருக்கிறவர்கள் இந்த பெரிய அங்காளம்மன் கோவிலுக்கும் செவ்வாய்ப்பேட்டை அங்காளம்மன் கோவிலுக்கும் போய்விட்டு வந்து மாதந்தோறும் சில கோயிலுக்கு போவதை தங்களுடைய கடமையாக, வழிபாடாக, ஒரு குடும்ப நெறியாகவே வைத்திருக்கிறார்கள். சேலத்திலிருந்து ராசிபுரம் முப்பது கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கிறது. ராசிபுரம் கடை வீதியிலேயே ஒரு அங்காளம்மன். ராசிபுரத்திலிருந்து கிளம்பி நாமக்கல் பைபாஸ் வந்தால் பக்கத்திலே வெண்ணந்தூர் என்கிற ஒரு ஊரிலே அங்காளம்மன். அங்கே தறி நெசவு தொழில் சிறப்பாக நடக்கிறது. ராசிபுரம் அங்காளம்மன், வெண்ணந்தூர் அங்காளம்மன். அங்கிருந்து மிக அருகிலே குருசாமி பாளையம் என்று இருக்கிறது. அந்த குருசாமி பாளையத்திற்கு பக்கத்திலே நிறைய அங்காளம்மன் கோவில். அதன் வழியாக வையப்பமலை முருகன் கோவிலுக்கு சென்ற வழியிலே மரப்பறை அங்காளம்மன் கோவில், ரொம்ப பெரிய கோவில். அமாவாசை அன்றைக்கு மட்டும் விசேஷமாக ஒரு பத்தாயிரத்திலிருந்து இருபதாயிரம் பேர் வந்து போகிறார்கள். திருவிழா காலத்திலே ஒரு லட்சம் பேர் வருகிறார்கள். மரப்பறை அங்காளம்மன் பக்கத்திலே நாட்டாமங்கலம் அங்காளம்மன், ரொம்ப பக்கத்துல தான். அந்த அம்மன் அழகே அழகு. ராசிபுரம் அங்காளம்மன், வெண்ணந்தூர் அங்காளம்மன், நாட்டாமங்கலம் அங்காளம்மன், பிறகு மரப்பறை அங்காளம்மன். இதற்கடுத்தது நீங்கள் சங்ககிரிக்கு வந்து அங்கிருந்து நீங்கள் நேராக எடப்பாடிக்கு சென்று எடப்பாடியிலே இருந்து கல்வடங்கம் என்று ஒரு ஊர் இருக்கிறது, காவேரிக்கரை. கல்வடங்கம் காவேரிக்கரையிலே அற்புதமான ஒரு அங்காளம்மன் கோவில் இருக்கிறது. இந்த ஐந்து கோயிலையும் ஒரே நாளில் பார்ப்பவர்களும் இருக்கிறார்கள். நான்கு சக்கர வாகனத்திலே சென்றால் சுலபமாக பார்த்து விடலாம். ஆண்கள் இரு சக்கர வாகனத்திலே போய்விட்டு வந்து விடுகிறார்கள். அங்காளம்மனுக்கு ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் தான் அந்த அங்காளம்மன் நம்முடைய அங்கத்தை ஆளுகின்ற அம்மன், பரமசிவானாரை மகிழ்விக்கின்ற தேவி, கேட்டதை கொடுப்பவள். தன்னுடைய அற்புதமான திருவிளையாடல்களாலே விசேஷமான நிகழ்வுகளை எல்லாம் நிகழ்த்தி வருகின்றாள். ஆயிரக்கணக்கான வருஷமாக நான் இப்பொழுது சொன்ன கோயில்களெல்லாம் ஆயிரம் வருடங்களை கடந்த கோவில்கள். கண்டிப்பாக அவசியம் சேலம் மாவட்டத்திலே இருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களும் வாரம் ஒரு முறையாவது ஏதேனும் ஒரு ஆலயத்திற்கு சென்று வாருங்கள். இயன்றவர்கள் டவுன் முழுவதையும் ஒரு நாள் பார்த்துவிட்டு ராசிபுரம், வெண்ணந்தூர், நாட்டாமங்கலம், மரப்பறை, கல்வடங்கம் என்கிற ஐந்து அம்மனையும் ஒரே நாளிலே நீங்கள் தரிசித்து வந்தீர்களே என்றால் கேட்டது கிடைக்கும், திருமணம் நடக்கும், குழந்தை வரம் கிடைக்கும், கடன் தீரும், நோய் விலகும், எதிரிகள் விலகிப் போவார்கள், எல்லா நன்மையும் நடக்கும் என்று சொல்லுகிற இதே நேரத்தில் உங்களுக்கு பக்கத்திலே இந்த அம்மன் படங்களை எல்லாம் நான் ஒவ்வொன்றாக அந்த ஊர் பெயரோடு போட்டு வைத்திருக்கிறேன். அதை மீண்டும் மீண்டும் இரண்டு முறை நீங்கள் ஓட்டி பார்த்தால் அந்த தேவியின் அழகு உங்களுக்கு தெரியும். அங்காளம்மன் உங்கள் அனைவரையும் காத்து அருள வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். வணக்கம்.